அப்பா, எனக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிட ஆசையா இருக்கு என கூறிய மகளுக்காக தான் பார்த்து கொண்டிருந்த வேலையை உதறிவிட்டு அவர் வசித்து வந்த வீட்டிலிருந்து 900 கிலோமீட்டர் பயணித்து மகளின் கல்லூரிக்கு அருகிலேயே ஃப்ரைட் ரைஸ் கடையை திறந்திருக்கிறார் லீ என்ற தந்தை. இது சீனாவில் நடந்திருக்கு. பொதுவா அப்பாக்கள் மகளுக்கு பல அர்ப்பணிப்புகளை செய்வாங்க. அப்படி ஒன்றுதான் இது எனவும் சொல்றாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னால புற்றுநோயால இவருடைய மனைவி உயிரிழந்த நிலையில மகளோட இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த முடிவை எடுத்ததா லீ உருக்கமா தெரிவித்திருக்கிறார். ஜிலின் மாகாணத்தின் சிப்பிங்ல உள்ள ஜிலின் நார்மல் பல்கலைக்கழகத்தில் உள்ள தன்னுடைய கேண்டீன்ல கொடுக்கப்படக்கூடிய உணவு மோசமா இருந்தது என அவருடைய மகள் கூறியிருக்கிறார். இதனால தியான்ஜின்ல உள்ள ஒரு பார்பிக்யூ உணவகத்தில் இருந்த தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்துட்டு மகளுக்கு சமைத்து கொடுக்க கிளம்பியிருக்கிறார். மகள் விரும்பி சாப்பிட வேண்டும் என்பதற்காக லீ தன்னுடைய மகள் விரும்பக்கூடிய உணவுகளான ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸை எப்படி சமைப்பது என கற்றுக்கொள்ள தென் சீனாவுக்கு பயணம் செய்திருக்கிறார். சமையல் குறிப்புகளை கற்று தேர்ந்த பிறகு மகள் படிக்கும் இடத்தின் அருகே ஒரு சிறிய கடையை வாடகைக்கு எடுத்திருக்கிறார். அக்டோபர் மாதத்துல இவர் இந்த ஸ்டாலை திறந்திருக்கிறார். மகளுக்கு சமைத்து கொடுத்ததோடு மட்டுமல்லாம ஆரம்ப நாளில் கொஞ்சம் சம்பாதிக்கவும் செய்திருக்கிறார். இந்த கதையை சமூக வலைதளத்தில் இவர் பகிர்ந்திருக்கிறார். இந்த பதிவு வைரலாகி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளூர்வாசிகள் இவருடைய கடைக்கு அதிகம் வந்திருக்கிறார்கள். மகள் சொல்லும் பொழுது, என்னுடைய தந்தை அதிகம் லாபம் ஈட்ட விரும்பவில்லை. அவர் தேவைக்கு காசு சம்பாதிக்கவும் என்னை கவனித்துக் கொள்வதற்காகவும் இங்கே வந்திருக்கிறார். இப்பொழுது மிகவும் நிம்மதியாக இருக்கிறார். கூடவே தேவைக்கு அதிகமாக பணத்தையும் சம்பாதித்துக் கொள்கிறார் என மகள் உருக்கமாக பேசியிருக்கிறார்.